ஆல் இன்றைக்கி நம்ம Kovakkai Roast பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அந்த ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் ரசத்துக்கு இன்னும் நிறையா விதமான ச ஏதாவது கறி க கறி பண்ணுறதுக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி அந்த கோவக்காய் ரோஸ்ட்டுக்கு முதல்ல நம்ம ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் தனியா தனியா எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதில் ஒன் பை த்ரீ தான் வந்து ஜீரகம் எடுத்துக்கணும். ஜீரகம் எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதில் ஹாஃப் தான் வந்து வெந்தயம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மிளகாய், மிளகாயில் வந்து அந்த காஷ்மீரி மிளகாயும் வச்சுருக்கேன், இந்த கார மிளகாயும் வச்சுருக்கேன். அந்த உரப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன், நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் அதை எடுத்துக்கணும். இதெல்லாம் தனித்தனியாக நம்ம எண்ணெய் விட்டு வறுத்துக்க போகிறோம். இப்போது கடாய் வச்சு அதில் நான் ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கோகோனட் ஆயிலில் பண்ணிங்கனாலும் அது டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டு அதை நல்லா பொரியிற அளவுக்கு பொரு இது பண்ணிவிட்டு எடுத்துக்க போகிறோம். எல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அதை ஆற வச்சுட்டு வறு பொடி பண்ணிக்கணும். இப்போ தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தனியாவை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். தனியாவை போட்டு நல்லா பொன்னிறமாக வரணும். கொஞ்சம் அது ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரணுங்க. அது அது வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கணும். அந்த வறுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ அந்த தனியா வறுத்தாச்சு, நம்ம அதை எடுத்து கொட்டிக்கலாம். பிளேட்டில் கொட்டிட்டு நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். அடுத்தது அதனால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் வேணால் மொத்தமாக எண்ணெய் விட்டுட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் அதையே எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒன்று கொஞ்சமாக எண்ணெய் விட்டதுனால கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ ஜீரகத்தை போட்டு போகிறோம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே அதுலேயே வெந்தயத்தையும் போட்டுடலாம். ஸோ that அந்த எண்ணெயிலேயே நம்மளுக்கு வறுத்துரும். இதை வறுத்து எடுத்துட்டு நம்ம வத்த மிளகாயை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பெருங்காயம், தனியா, ஜீரகம் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வத்த மிளகா பண்ண போகிறோம் நம்ம.
ரெண்டு மிளகாயும் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். நான் சொன்ன மாதிரி தனியா ஒரு பங்குனா தனியா ஒரு பங்கு எடுத்தால் ஒன் பை த்ரீ பங்கு வந்து ஜீரகம். ஜீரகம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் ஹாஃப் வந்து வெந்தயம். காரத்துக்கு ஏற்ற வத்த மிளகா, காஷ்மீரி மிளகா கலருக்கு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம், தூள் பெருங்காயம் இருந்தால் தூள் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம். இதில் நீங்கள் கருகப்பிலை போடுறதுனாலும் போட்டு எடுத்துக்கலாம். நான் கருகப்பிலையே கோவக்காய் தாளிக்குமோ போட போடுறதுனால போடலை. கருகப்பிலையை எடுத்தீங்கன்னா ரொம்ப போடக்கூடாது, அப்புறம் அந்த ரச பொடியோட கலர் மாறிடும். கொஞ்சமாக ஒரு பேருக்கு வாசனைக்கு ஒரு ரெண்டு மூணு கருகப்பிலை கொஞ்சோண்டு போட்டு ஒரு கொத்து போட்டுட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த இது ஆறணும். இது ஆறணுன்னு இந்த பொடியாக்கின்னு வந்துடலாம். இப்போ இந்த கோவக்காயை என்ன பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறேன். கோவக்காயை நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம கட் பண்ணக்கூடாது. இந்த உரல்ல வந்து நம்ம ஒன் ஒன்றும் ரெண்டுமா நெசுக்கிக்க போகிறோம். அவ்வளோதான். ஒன்றும் ரெண்டுமா நெசுக்கி இந்த கோவக்காயை அப்படியே எடுத்து வைக்க போகிறோம். நான் நெசுக்கிட்டு உங்களுக்கு இதை காட்டுறேன். நான் சும்மா தட்டி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இதை ஃபுல்லாக பண்ணோன்னு காட்டுறேன். இப்போ நம்ம கோவக்காய் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கோவக்காயெல்லாம் நான் சொன்ன மாதிரி உரல்ல ஒன்றும் ரெண்டுமா தட்டி வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையானது வந்து கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு வத்த மிளகா, இப்போ கோவக்காய். இதுதான் இப்போ தாளிக்க நம்மளுக்கு தேவை. ஃபஸ்ட்டு வந்து கடுகை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு. நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். கடுகு பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அடுத்தது போடலாம். கோகோனட் ஆயிலில் பண்ணால் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிருது நம்மளுக்கு. இப்போ இதில் வந்து வத்த மிளகாயும் போட்டு, வத்த மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா அதை வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இந்த கோவக்காயை போட்டு, இந்த கோவக்காய் வந்து கோவக்காய் மேலே அந்த ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த மாதிரி அந்த கோவக்காயை போட்டு நல்லா நம்ம அதில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அது ஒரு நல்லா பெரட்டிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வைக்கணுங்க. எல்லா இடத்துலையும் ஆயில் போட்டாகணும்.
அது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் ஒரு ரெண்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இப்படி மூடி போட்டு வேகட்டும். அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த ஆயில் வந்து அந்த கோவக்காய் எல்லாத்துலேயும் கோட் ஆகிடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணி நல்லா இது வேகிறதுக்கு உரிய தண்ணி நல்லா விடணுங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பத்து பத்து நிமிஷம் கண்டிப்பாக அது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகணும். இது வேகட்டும், பத்து நிமிஷம் வேகட்டும். அப்புறம் நம்ம பார்க்கலாம். மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகட்டும். இந்த கோவக்காய் நம்ம போட்டோம் இல்லையா, அது தண்ணியில் நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. மோர் தேன் நைன்ட்டி பர்சன்ட் வெந்தாச்சு. இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, புளியை வந்து நான் வெந்நீரில் திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த புளியை வந்து இது புளி தண்ணியை அதில் ஊற்றணும். கொஞ்சமாக தான் ஊற்றணும். கொஞ்சம் புளித்தண்ணி, கொஞ்சம் வெல்லம் இதில் போட்டுட்டு மஞ்சள் பொடியும் போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு இதை கலந்து விட்டுறலாம். இது நல்லா வந்து திரும்பி நல்லா வேகணுங்க. இந்த புளித்தண்ணி, அந்த மஞ்சப்பொடி, உப்பு அதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, வெல்லம்லாம் அதெல்லாம் நல்லா சேரணும். அது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இன்னொரு வாட்டி அதை நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். திரும்பி அது கொஞ்சம் வேகட்டும். அந்த கோவக்காய் வந்து அந்த புளித்தண்ணி, வெல்லம் அதெல்லாம் போட்டோம் இல்லையா, உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் அதோட கொஞ்சம் நல்லா வெந்துடுத்து, நல்லாவே வெந்துடுத்து கோவக்காய். அந்த கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணணும், இப்போ ரசப்பொடி நம்ம பண்ணோம் இல்லையா, அந்த ரசப்பொடியை மேலே அப்படியே தூவணுங்க. மேலே அப்படியே அந்த ரசப்பொடியை உங்களுக்கு ஜாஸ்தியாக பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு பொடி போட்டுக்கோங்க. நான் கரெக்டாக இதுக்கு வேண்டிய பொடி மட்டும் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த ரசப்பொடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நல்லா பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம் மற்ற டிஷ்ஷுக்கும். இப்போ நான் இதுக்கு தேவையானது தான் பண்ணேன், அதனால் அதை அப்படியே போட்டேன். இது மேலே கொஞ்சோண்டு வேணால் எண்ணெய் விட்டுக்கலாம். எனக்கு எண்ணெய் இருக்குது, அதனால நான் விடலை. அப்படியே நல்லா வதங்கணுங்க. அது அந்த ரசப்பொடியோடு சேர்ந்து அது வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ அந்த பொடியோடு சேர்ந்து அந்த கோவக்காய் நல்லா ரெடி ஆகிடுது. Kovakkai Roast ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்மளோட Kovakkai Roast ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் இது பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Tasty and healthy Kovakkai roast ready ஆகிடுது. Happy cooking, happy eating. Thanks for வாட்சிங்.